வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் போட்டுட்டே இருக்கோம். நேற்று நம்ம சண்டே ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 199 சாரீஸ் பார்த்தோம். நிறைய என்கொயரி வந்துட்டே இருந்தது. 199க்கு என்னென்ன சாரீஸ் இருக்கு, என்னென்ன சாரீஸ் இருக்கு மேம், இருக்கிற சாரீஸ் அப்படியே உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்குறேன். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வித் பிளவுஸோட ரொம்ப சூப்பரா பல்லு பேட்டர்ன் அண்ட் வந்து பல்லு பேட்டர்ன் அண்ட் பிளவுஸோட இதே மாதிரி தான் வரும் சாரீஸ். நான் அப்படியே ரேண்டமா தான் காமிக்க போறேன். இந்த சாரீஸ் எல்லாமே நேற்று நான் ஓப்பன் பண்ணி போட்டிருக்கிறேன். புதுசா பாக்குறவங்க ஸோ அதை பார்த்துட்டு கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. 199 ரூபா இல்லாத லிமிடெட் சாரி பூனம் சாரி தான். இது எல்லாமே லைட் வெயிட்ல சூப்பரான ஒரு மார்பிள் ஷிஃபான் பூனம் சாரி தான். இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்க சரியா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்க மேம். ரொம்ப சூப்பரான ஒரு பிங்க் கலர் 199 ரூபா. அழகான ஒரு கிரீன் கலர் 199 ரூபா மட்டும் தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க மேம். சூப்பரா இருக்குல்ல, லைட் ப்ளூ கலர்ல ரொம்ப ரொம்ப அழகு. டிசைன்ஸ்லாம் நான் ஏன் எக்ஸ்பிளைன் பண்ணலன்னா அவ்வளவுதான், கொஞ்சம் சாரீஸ் இருக்கு, அதனால அப்படி எப்படி ரேண்டமா காமிக்கிறேன். வீடியோல பாக்குற மாதிரியே தான் டிசைன்ஸ் கலர்ஸ்லாம் வரும் மேம். சூப்பரான ஒரு சீட்டா டிசைன்ஸ்ல அழகான ஒரு கிரே வித் பிளாக்ல. இது எல்லாரும் கேட்டுட்டே இருந்தீங்க, நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. இந்த கலர் கான்ட்ராஸ்ட் பாருங்க, ப்ளூ ராயல் ப்ளூ கலர் பார்டர்ல பிங்க் கலர் ஃபிளவர் பேட்டர்ன் போட்டு அழகான ஒரு ஷிஃபான் சாரீஸ், பூனம் ஷிஃபான் சாரீஸ் எல்லாமே. அடுத்து பாத்தீங்கன்னா ஹனி கலர் மேம், சூப்பரான ஒரு லீப்ஸ் டிசைன்ஸ் போட்டிருக்கு. சாரியோட ரேட்டு 199 ரூபா மட்டும்தான். நீங்க சிங்கிள் சாரி கூட எடுத்துக்கலாம். சூப்பரா ஒரு சீட்டா டிசைன்ஸ்ல brown with dark coffee brown colour ma'am. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இதுவும் ஒரு ப்ரௌன் தான். ப்ரௌன்ல பாத்தீங்கன்னா கலர் வேற, அது காக்கி ப்ரௌன், இது வந்து நல்ல ஒரு காப்பி ப்ரௌன். ஸோ சூப்பரா இருக்குல்ல, பிங்க் கலர் ஷேட் வந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அழகு. இந்த சாரீஸ் எல்லாமே 199 ரூபா தான். ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் மேம். சூப்பரா இருக்கு சாரீஸ், அடி தூளா இருக்கு. அருமையான டிசைன்ஸ். இதெல்லாம் எத்தனை பேர் கேட்டீங்கன்னா அவ்வளோ பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. 199 ரூபா மட்டும்தான் மேம். எல்லாமே பிளவுஸோட வருது, சான்ஸே இல்லை. பொங்கல் ஆஃபர்ல அடி தூளா போட்டுட்டு இருக்கிறோம். அடுத்து பாத்தீங்கன்னா கேட்காதவங்களே இல்லை இந்த கலர் டிசைன்ஸ் மேம். அவ்வளவுதான், எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு. அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. இந்த சாரியில எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பல்லு வந்துரும், பிளவுஸும் வந்துரும். பாருங்க, இது வந்து பல்லு, இது வந்து பிளவுஸ். ஸோ இப்படிதான் நான் சும்மா ரேண்டமா தான் காட்டுறேன், ஏன்னா அது கொஞ்சம் தான் கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அதனால உங்களுக்கு ரேண்டமா நான் காமிக்கிறேன் மேம். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. 199 ரூபா, சான்ஸே இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான ஒரு சாண்டில் கலர்ல 199 ரூபா. இந்த சாரீஸ் நிறைய டிசைன்ஸ் நிறைய கலர் கொண்டு வந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மேம். எல்லாருக்குமே கொரியர் போட்டாச்சு. நேத்து சண்டே ஆஃபர் கொரியர் போட்ட எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் கொரியர் எடுப்பாங்க. நேற்று leave courier office, so ST courier. So நாளைக்கு உங்களுக்கு கொரியர் வந்துடும், கண்டிப்பா நாளைக்கு வந்துடும் மேம். சாரியோட கலர் டிசைன்ஸ் பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பரா இருக்கா. லைட் வெயிட்ல ஒரு அழகான ஒரு ஷிஃபான் சாரி. கலர் கேட்காதவங்களே இல்லை, இது ரொம்ப பேர் கேட்டுட்டே இருந்தாங்க. அவ்வளவுதான் மேம், லிமிடெட் ஸ்டாக் மட்டுமே. 199 ரூபா. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, அருமையான சாரி, 199 ரூபா மேம். சூப்பரான ஒரு பிங்க் கலர், இது நல்லா இருக்கு மேம். சாரி கலரே சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு இந்த கலர். 199 ரூபா. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இருக்கிற சாரீஸ் எல்லாம் அப்படியே நான் காமிச்சிட்டேன். இனி கொஞ்சம் சாரி இருக்கு. ஆக்சுவலா இந்த சாரி வந்து நம்ம வந்து அவ்வளவுதான், ஹோல்சேல் பிரைஸ் 150.
இந்த சாரி உங்களுக்கு இன்னைக்கு 199 ரூபாய் கொடுக்குறேன். பிடிச்சிருக்க ஸ்கிரீன்ஷாட் எடுங்க. பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா டக்குன்னு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான சாரி. இது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் தான். அருமையான சாரி. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஜரி இருக்கும் மேம். சூப்பரான ஒரு ஃபேன்சி பூனம் சாரி. பிளவுஸ் இது வந்து பிளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு பல்லு பேட்டர்ன் வந்துரும். இதுல ஒரு ஒயிட் கலர் 199 ரூபாய். இதுல வந்து ஒரு 2-3 சாரி இருக்கிறதுனால அதே ரேட்டுக்கு நான் கொடுக்குறேன். சூப்பரான ஒரு ஒயிட் கலர்ல அழகான ஒரு வெந்தய கலர் ஃபிளார் போட்டது. இது வந்து பல்லு சாரி பிளவுஸ். பல்லு பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். 199 ரூபா மேம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க. சூப்பரா இருக்கா? அருமையா இருக்கு. அழகான ஒரு ரெட் வித் கிரீன் கலர்ல மீனாட்சி பச்சையில மேம் 199 ரூபா. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வாங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.